ராஜீவ் திருவாதிரை நட்சத்திரம். ராஜீவ் திருவாதிரை நட்சத்திரம்.
ஆர்திரா நட்சத்திரம் மிதுனராசுஜாச ரஜித் நாமதேயஸ்ய யஜமானஸ்ய
ஜஸ்வன் அவிட்ட நட்சத்திரம்.
ஸ்ரவஷா நட்சத்திரே ஜஸ்வன் நாமதேயஸ்ய யஜமானஸ்ய சர்வேஹாம் சக குடும்பானா நாமநட்சத்திரே ஜன்மநட்சத்திரே ஜன்மராசோ ஜாதஸ்ய அஸ்மின் லகு வாராதியம்பிகாயாः ஆலயஸ்யாः பூஜா கைங்கரிய உபகாரிணா பூஜா உபகாரிணா நாமநட்சத்திரே ஜன்மநட்சத்திரே ஜன்மராசோ ஜாதஸ்ய சிவகோத்ராணாம் சிவகோத்ரோத்பவஸ்ய
சர்வாங்கி
சர்வாங்கீ நாம்யாः அவயோः சக குடும்பானாம்
ஹஸ்த நட்சத்திரம் சண்முகானந்தம்.
ஹஸ்தநட்சத்திரே கன்யா ராசோ ஜாஸ்ய சண்முகானந்த நாமதேயஸ்ய யஜமானஸ்ய மம தர்மபத்னியாः
ரம்யா பரணி.
அபபரண நட்சத்திரே மேசராசோ ஜாதாயாः ரம்யா நாம்யாः
சாத்விகா சதய நட்சத்திரம்.
சதபிஷ நட்சத்திரே கும்பராசோ ஜாதாயாः சாத்விகா நாம்யாः
சரண்யாஸ்ரீ சதய நட்சத்திரம்.
சதபிஷ நட்சத்திரே கும்பராசோ ஜாதாயாः சரண்யா ஸ்ரீநாம்யாः சாமியாத்தாள் குடும்பத்தார்கள் நாமதேயஸ்ய சண்முகானந்தன் குடும்பத்தார்கள் நாமதேயஸ்ய ஆவயோக சக குடும்பானாம்.
செல்வகுமார் விசாகம்.
விசாகா நட்சத்திரே செல்வகுமாரி நாமதேயஸ்ய ஆசிலேசாந்திரே கடகராசுஜாதாயாः சித்ரா நாம்யாः
சித்ரா ஆயில்யம். பிரணேஷ் உத்திரம். பிரணேஷ் உத்திரம்.
உத்திரப நட்சத்திரே பிரணேஷ் நாமதேயஸ்ய
அகிலேஷ் கிருத்திகை.
கிருத்தியா நட்சத்திரே அகிலேஷ் நாமதேயஸ்ய
S Kumar power engineers.
S Kumar power engineers நாமதேயஸ்ய வியாபார ஸ்தாபன தொழில் அபிவிருத்தர்த்தம் வியாபார அனுகூல்ய அபிவிருத்தர்த்தம் உத்தியோக அபிவிருத்தர்த்தம் தொழில் அபிவிருத்தர்த்தம் ஆனந்த இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் நாமதேயஸ்ய வியாபார ஸ்தாபன தொழில் அபிவிருத்தர்த்தம் வியாபார அனுகூல்ய அபிவிருத்தர்த்தம் சர்வ திருஷ்டி உபத்ரவ நிவாரணார்த்தோ தனகனக வஸ்து வாகனாதி அபிவிருத்தர்த்தம் நாம நட்சத்திர ஜென்ம நட்சத்திர ஜென்மராசு ஜாதஸ்ய மிருகசீர நட்சத்திரே கல்பனா நாம்யாः ருத்ரன் குடும்பத்தார்கள் நாமதேயஸ்ய
ஜெகதேவி பூர நட்சத்திரம்.
பூர்வ நட்சத்திரே ஹிமராசோ ஜாதாயாः ஜெகதேவி நாம்யாः ஆவயோக சக குடும்பானாம் அஸ்மின் ஆலய மகாபக்த ஜனானாம் ஆலய பூஜா உபய கைங்கரிய பக்தானாம் ஆவயோக சக குடும்பானாம் நாம நட்சத்திரே ஜன்ம நட்சத்திரே ஜன்மராசோ ஜாதஸ்ய அஸ்மின் மகிஷாரூட மிருத்யுஞ்சய வாராதியம்பிகாயாः ஆலயஸ்யாः அஸ்மன்னே திருப்பணி உபயதாரர்கள் நாமதேயஸ்யா நாம நட்சத்திர ஜென்ம நட்சத்திர ஜென்மராசோ ஜாதஸ்யா லோகநாதன் குடும்பத்தார்கள் நாமதேயஸ்யா இளங்கோ குடும்பத்தார்கள் நாமதேயஸ்யா விக்னேஸ்வரன் ராஜ்குமார் குடும்பத்தார்கள் நாமதேயஸ்யா பாலச்சந்திரன் குடும்பத்தார்கள் நாமதேயஸ்யா சோம சுந்தரேசன் குடும்பத்தார்கள் நாமதேயஸ்யா பத்மினியே கோட்டேரி விஜயன் குடும்பத்தார்கள் நாமதேயஸ்யா செல்வமணி குடும்பத்தார்கள் நாமதேயஸ்யா ஆவயோக சக குடும்பானாஸ்மின் மகிஷாரூட மிருத்யுஞ்சய வாராயம்பிகாயாக ஆலய திருப்பணி மகாபக்த ஜனானாம் ஆவயோக சக குடும்பானாலகு வாராயம்பிகாயா பஞ்சமி ஜபஹோமாரம்ப பூஜா உபய கர்த்தானாம் ஆவயோக சக குடும்பானாம் க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுஹோ ஆரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்யான அபிவிருத்தியர்த்தோ சமஸ்த மங்களாப்தியார்த்தோ சமஸ்த துரிதோபசாந்தியர்த்தோ சர்வாபீஷ்ட பலசித்தியர்த்தோ சர்வாரிட்ட சாந்தியர்த்தம் அபம் மிருத்யு தோஷ நிவாரணார்த்தம் சகல காரிய அனுகூல்யவர பிரசாத பல சித்தியர்த்தம் இட்ட காமியார்த்த பல சித்தியர்த்தம் உத்தியோக அபிவிருத்தர்த்தம் தொழில் அபிவிருத்தர்த்தம் மன சஞ்சல மன கஷ்ட மனக்லேக நிவாரணார்த்தம் இட்ட காமியார்த்த பல சித்தியர்த்தம் சகல சிந்தித்த மனோரத அவாப்தியார்த்தம் அஸ்மின் தன கனக வஸ்துவாகனாதி அபிவிருத்தர்த்தம் மம வியாபாரஸ்தலேஷு சர்வ திருஷ்டி உபத்ரவ நிவாரணார்த்தம் தன கனக வஸ்து வாகனாதி அபிவிருத்தர்த்தம் லட்ச லட்ச கோடி கோடி லாபகர அனுகூல்யதா சித்தியர்த்தோ நாம நட்சத்திரே ஜென்ம நட்சத்திரே ஜென்மராசு ஜாதஸ்ய நாம நட்சத்திரே நாமராசிவசாது ஜென்ம நட்சத்திரே ஜென்மராசிவசாது இக ஜென்மஸ்ய ஜனன ஜாதகவசாது அஸ்மின் ஆதித்யாதி நவக்கிரக தேவதா பரிபூரண அனுக்கிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்தம் தத்ர தத்ர ராசி லக்ன அம்ச திரயஜான கோராதசா உடுதசா அந்தர்தசா அந்தராந்ததசா சூக்ஷ்மதசா அதிசூக்ஷ்மதசா இது காலதசா இது தசஜான சாமுதாதிக வைநாசிய கர்மேந்திரிய ஞானேந்திரிய யாவரைக்கா காம குரோத லோப மோக மதமாச்சர்யா ஆதிபிஹி சம்பாவிதானா சர்வ தோஷகரண சர்வ பாபகரண நிவாரணார்த்தோ அஸ்மின் மம குடும்பேசு அந்தர்சத்ரு பகிர்ச்சத்ரு குடும்பச்சத்ரு ராஜச்சத்ரு அனுகூலச்சத்ரு பிரதி அனுகூலச்சத்ரு சர்வ சத்ரு உபத்ரவ நிவாரணார்த்தம் சத்ரு பிரயுக்த மந்திர யந்திர தந்திர அஸ்திர சஸ்திர விசசூர்ண முக்தல்யாதி ஆபீசாராஜனித சத்ருகிருதய அநேக பிரதிபந்த பூத பிரேத பிசாச கூச்மாண்ட பிரம்ம ராட்சச துஷ்ட கிரகதோஷ நிவாரணார்த்தம் ஜாதக பிரகாரேண சர்வ தோஷகரண சர்வ பாபகரண நிவாரணார்த்தம் லகு வாராயம்பிகா தேவியாக பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்தம் மம வியாபாரஸ்தலேசு அகித திருஷ்டி இகித திருஷ்டி நேத்திர திருஷ்டி குடும்ப திருஷ்டி வியாபார திருஷ்டி வாகன திருஷ்டி சர்வ திருஷ்டி உபத்திரவ நிவாரணார்த்தம் குரூர திருஷ்டி நிவர்த்தர்த்தம் சத்ருஷ்டி பிராப்தர்த்தம் சகலவித சௌபாக்கிய சௌலபிய சௌமுக்கிய சௌக்கிய சௌகரிய சௌமங்கல்யாதி சர்வதா சம் பிராப்தியர்த்தம் லகு வாராதியம்பிகா பிரசாதபல அனுகூல்யதா சித்தியர்த்தஸ்மின் மகாகணபதி நாமாலங்கிருதாய சிந்தாமணி மகாகணபதி சுவாமினாக பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதேன் கிருபா கடாட்ச பல சித்தியர்த்த அஸ்மின் ஆலய கிராம தேவதாதீனமாக பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதேன் கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்த அஸ்மின் ஆலய ஸ்ரீஹர்த்தர தேவதாயாக ஸ்ரீ வாசி பெரியண்ண சுவாமினாக பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்தம் சர்வ மாங்கல்ய பிராப்தர்த்தம் சர்வ மங்களாப்தியார்த்தம் சகல காரிய அனுகூல்யவர பிரசாத பல சித்தியர்த்தம் அஸ்மின் யஜமானஸ்யாக மனசா காரிய அந்யோன்ய சர்வ காரிய சித்திஹி அனுகூல்யதா சித்தியர்த்தாஸ்மின் யஜமானஸ்ய தம்பத்யோஹ அந்யோன்ய ஸ்நேக பாவ அபிவிருத்தியர்த்தம் அஸ்மின் ஜாதக பிரகாரேண சர்வ தோஷகரண சர்வ பாபகரண நிவாரணார்த்தோ அஸ்மின் சமஸ்த தேவதாதீனமாக ஜாதக பிரகாரேண மாங்கல்ய தோஷ நிவாரண செவ்வாய் மகாதோஷ நிவாரண தாரதோஷ நிவாரண களத்திர தோஷ நிவாரண சர்வ சர்வதோஷ நிவாரண அஸ்மின் ராகு பகவான் கேது பகவான் தோஷ நிவாரணார்த்தம் அஸ்மின் நவக்கிரக தேவதா பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் அஸ்மின் யஜமானஸ்ய மம கிரகேசு ஆதிலக்ஷ்மி தனலக்ஷ்மி தானியலக்ஷ்மி வீரலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி கஜலக்ஷ்மி சந்தானலக்ஷ்மி வித்யாலக்ஷ்மி அன்னலக்ஷ்மி அட்ட ஐஸ்வர்யலக்ஷ்மி யோகதயா மம கிருதயா திருடயா சித்திதே அஸ்மின் யஜமானஸ்யாஹ மம கிரகேசு சாநித்ய அபிவிருத்தியர்த்தோ இஷ்டகாமியார்த்தபல சித்தியர்த்தோ
காசு கொடுத்துருங்க சார்.
சமஸ்த தேவதாதீ நமः.
அவங்க காசு கொடுத்து வாங்கிக்குவோம். அவங்க மட்டும் காசு கொடுத்து வாங்கிக்குவோம்.
நவகிரக தேவதாப்யோ நமः. சமஸ்த தேவதாதி நமः. நவகிரக தேவதாதி நமः. சூரிய பகவான் நவகிரகங்களை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சூரிய பகவான் சுவாமினாக தேக புஷ்டி தேக ஆரோக்கியதரஹாதிராத சித்தியர்த்தோ. சந்திர பகவான் சுவாமினாக மனசா சந்தோஷ பிராப்திகர அனுகூல்யதா சித்தியர்த்தம். அங்காரக கிரக தேவதாதி நமः. பூமி லாபகர அனுகூல்யதா சித்தியர்த்தம். சகோதர சகோதரீனாம் ஐக்கியதா சம்பதாசம் பிராப்தியர்த்தோ. புத பகவான் சுவாமினாக மானகானா மாணவீகானா புத்தி பிரகாச அனுகூல்யதா சித்தியர்த்தோ. குரு பகவான் சுவாமினாக கௌரவ தன பிராப்திகர அனுகூல்யதா சித்தியர்த்தம். சுக்ர பகவான் சுவாமினாக தன கனக வஸ்து வாகனாதி பூர்ண லக்ஷ்மி கடாட்ச அனுகூல்யதா சித்தியர்த்தம். சனைஸ்வர கிரக தேவதாதி நமः. தீர்க்க ஆயுள் அபிவிருத்தியர்த்தம் பித்ரு தோஷ நிவாரணார்த்தம் வாகனாதி சர்வ ஆபத்து நிவாரணார்த்தம் சகல காரிய அனுகூல்ய வரப்பிரசாத பல சித்தியர்த்தம் சமஸ்த சகல ராஷ்யாதிபதிம் தேவதாதி நமः. சர்வகிரக தேவதாதி நமः. ராகு பகவான் சுவாமினாக யோக போக அனுகிரகேணதா சித்தியர்த்தம். கேது பகவான் சுவாமினாக ஞான வைராக்கிய மோக்ஷபல அனுகூல்யதா சித்தியர்த்தம். ஆதித்யாதி நவகிரக தேவதா பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் ஜாதக பிரகாரேன சர்வ தோஷகரண, உங்களை நீங்களே அப்படி சுத்திக்கோங்க. சர்வ தோஷகரண சர்வ பாபகரண நிவாரணார்த்தம் மாங்கல்ய தோஷ நிவாரண செவ்வாய் மகாதோஷ நிவாரண தாரதோஷ நிவாரண களத்திர தோஷ நிவாரண ஜாதக பிரகாரேன ராகு கேது தோஷ நிவாரண சர்வ கிரக தோஷ நிவாரண சர்வ தோஷ நிவாரணார்த்தம் நவக்கிரக தேவதா ராகு பகவான் கேது பகவான் சுவாமினாக பிரீத்தியர்த்தம் பிரசாதபல சித்தியர்த்தம் அஸ்மின் சப்த மாத்ருகா தேவதா பிராமி வைஷ்ணவி மாகேஸ்வரி கௌமாரி வாராகி இந்திராணி சாமுண்டி மகாலட்சுமி வீரபத்ரி தேவதா நவமாதா தேவதா பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதி கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் யதாசக்தி யதாமதி யதா லாபத்ரேவே தேசாகால பாத்திரேன அனுசாரேன சங்கியா வேதோக்த வைதீகஸ்யா சாக்த பூஜாயாம் அஸ்மின் லகுவாராஹி அம்பிகாயாः ஸ்தபன ஹவன அனந்தர ஜபஹோம ஆரம்பஸ்யாः ஆச்சாரியமுகேன சங்கல்பித ஆத்ய கரிஷ்யே அக்ஷதான் உத்தரதோ நிரஸ்ய அப உபஸ்பிருஷ்ய. அந்த அக்ஷதையெல்லாம் கீழே போட்டுருங்கோ. சர்பத்தை மட்டும், சர்ப்பம் வச்சுருக்கவங்க மட்டும் அப்படியே வச்சுருங்கோ.
அது நீங்கள்.